இந்துக்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கும் இந்து விரோதிகளுடைய வாதங்களை முறியடிக்கிறதுக்கும் ஒரு வெப் டிவியாவது இருக்கக்கூடாதா என்று ரொம்ப நாள் நாங்கள் ஏங்கினது உண்டு. ஏனென்றால் இதுக்கு லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படுறது. எல்லாம் அன்னாடங்காட்சி. அப்படி இருந்தாலும் ஒரு வெப் டிவியை உருவாக்குற தைரியம் கடவுள் அருள் எல்லாமே கௌதமனுக்கு உண்டு. சத்ரபதி சிவாஜி மகாராஜாவினுடைய குருநாதர் சமர்த்த ராம்தாஸ் சுவாமி ஒரு முக்கியமான காலகட்டத்தில் அவரிடத்துல சிவாஜி மகாராஜா போய் எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்டார். அவர் ரெண்டே சொற்களில் இந்து சமுதாயத்துக்கு நேற்று, இன்று, நாளை எல்லா காலங்களிலும் தேவைப்படுகிற ஒரு உபதேசத்தை பண்ணினார். அந்த உபதேசம்தான் அசாத்திய சாதாவே. என்னால் முடிஞ்சால் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லலாம். முடியாத காரியத்தை செய்யணும். அந்த முடியாத காரியத்தை செய்யறதுக்கு மன துணிச்சல், நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, சமுதாயத்தினுடைய உதவி எல்லாம் தேவைப்படுது. அது அவனுக்கு கிடைச்சிருக்கு. மேலும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றேன். ஸ்ரீ டிவி எல்லா துறைகளிலும் வெற்றி பெற இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.